குடியாத்தம் நகர திமுக சார்பில் வீடு வீடாக சென்று திமுக உறுப்பினர் சேர்க்கை நகர மன்ற தலைவர் மற்றும் எம்எல்ஏ பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு திமுக உறுப்பினர்கள் சேர்த்தல் குறித்து ஊர்வலம் தேரடி பகுதியில் நடைபெற்றது. இதில் குடியாத்தம் எம்எல்ஏ அமலு விஜயன், குடியாத்தம் நகரமன்ற தலைவர் சௌந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு ஓரணியில் தமிழ்நாடு மற்றும் திமுக அரசின் சாதனைகள் குறித்து விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. முக்கிய சாலைகள் வழியாக சென்று பிச்சனூர் பகுதியில் உள்ள பனிரெண்டாவது வார்டில் முடிவடைந்தது. பின்னர் வீடு வீடாக சென்று பொதுமக்களை, இளைஞர்களை திமுகவில் உறுப்பினராக சேர்க்க படிவங்களை வழங்கினர். மேலும் பொதுமக்களிடம் திமுக அரசின் சாதனைகள் குறித்து விளக்கி பேசினார். இதில் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் டேம் வெங்கடேசன், நகர்மன்ற உறுப்பினர்கள் அரசு, பாபு, கோவிந்தராஜன், ரேணுகா பாபு, மனோஜ், அரசு வழக்கறிஞர் பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் நகரின் முப்பத்தி ஆறாவது வார்டுகளிலும் திமுக உறுப்பினர் சேர்த்தல் முகாம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.